ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது நடிகர் சிவகுமார் பற்றி தான். இவர் நேற்று ரொம்ப வைரலாக ஒரு வீடியோ நம்ம சமூக வலைத்தளங்களில் போய்கிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பொன்னாடையை நம்ம எல்லாரும் மேலே போட்டு எல்லாரும் அது ஒரு மரியாதையாக தான் அந்த பொன்னாடையை போத்துறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவர் வந்து நேற்று என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த சால்வை, அந்த ஒரு வயதான பெரியவர் வந்து அந்த சால்வை வந்து மேலே போட வராரு, அதை பிடுங்கி வேகமாக எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அதை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவும் கோபமாகவும் ஆத்திரமாகவும் ஆயிட்டாங்க. ஏன்னா இவருடைய பேச்சை கேட்கணுங்கிறதுக்காக, அந்த கஷ்டப்பட்டு அந்த சொற்பொழிவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு ரசிகர்கள் பட்டாளம் அங்கே வந்திருந்தது. அந்த டைமில் இவர் செய்த அந்த ஒரு செயலை பார்த்து ரொம்பவும் கோபத்துக்கு உள்ளாயிருக்காங்க. என்ன காரணத்துக்காக இவர் அப்படி செஞ்சார்? அதுவும் இல்லாமல் யார் இந்த சிவகுமார், என்ன சொற்பொழிவுலாம் அவர் ஆட்டியிருக்கிறாங்க, அங்கே பல்வேறு ரசிகர்கள் கூட்டமே அங்கே வந்திருந்தது, என்னத்துக்காக வந்திருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவகுமார் நடித்த படங்களில் ரொம்பவும் பிடித்த படம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகுமார் சார் இப்போ இந்த மாதிரி நடந்துக்கிட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் இப்படி செய்தது சரியா தவறா அப்படின்னு உங்கள் மனதில் என்ன தோணுதோ அதையே எங்களுக்கு கமெண்ட் மூலிமா நீங்கள் தெரிவிங்க. வாங்க, இந்த சிவகுமார் என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி செஞ்சார், எதற்காக அங்கே போனார், அந்த பெரியவர் சால்வை எதுக்காக பிடுங்கி எறிந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நடிகர் சிவகுமார் வந்து புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நடிகர் ஆவார். இவர் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் அருகே உள்ள காசிக்கவுண்டனூர் புதூர் என்னும் ஊரில் தான் பிறந்தார். இவர் ஒரு சிறந்த ஓவியர், ஆசிரியர், மேடை பேச்சாளர், பரிணாமம் கொண்ட பல்வேறு இதில் வந்து சிறப்பாக பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது, மேடை பேச்சில் பேசும்போது கம்பராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் திருக்குறளையும் பற்றி நிறைய சொற்பொழிவுலாம் ஆட்டியிருக்கிறாரு. அது என்ன சொற்பொழிவு, அதுவும் இல்லாமல் இவர் என்ன காரணத்துக்காக அந்த இதுக்கு போனார், என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மூத்த அரசியல்வாதியும் தயாரிப்பாளருமான ப. கருப்பையா எழுதிய நூல் வெளியீட்டு விழாவிற்காக நம் சிவகுமார் சார் வந்து அங்கே போயிருக்கிறாரு. இந்த விழாவில் நடிகர் சிவகுமார், பழ நெடுமாறன் உள்ளிட்ட பலர் வந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய சிவகுமார் குடிநீரை காப்பதற்காக பழ கருப்பையா முன்னெடுத்த போராட்டத்தை நினைவு கூர்ந்து அப்போது திடீரென்று தனது பேச்சை நிறுத்திட்டு மேடையில் அமர்ந்திருந்த பழ கருப்பையாவை நோக்கி நடந்த சிவகுமார் அவரது காலில் விழுந்து வணங்கிட்டு மீண்டும் வந்து தனது உரையை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் முடிவில் வயதான ஒருவரை நடிகர் சிவகுமாருக்கு பொன்னாடை அணிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைமில் அவர் வந்திருந்தார். அப்போ வந்து நம்ம நடிகர் சிவகுமார் வந்து அவர் வந்து அந்த போர்வையை பொன்னாடையை போர்த்த வராரு. அதே டைமில் நம்ம சிவகுமார் வந்து அதை தடுத்து பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இந்த செயலை பார்த்த பல ரசிகர்களும் ரொம்பவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஒரு மன வேதனையை உண்டு பண்ணியிருக்குது இவருடைய இந்த செயல். சிலர் வருடங்களுக்கு முன்பாகவே இதே போல் ஒரு ரசிகர் சிவகுமாரிடம் செல்ஃபி எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுக்க வந்தார். அப்போ அந்த செல்ஃபோனை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டார். அப்பையும் ரொம்பவும் சர்ச்சைக்கு உள்ளாகியிருந்தார் நம்ம சிவகுமார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் பொது இடத்துல ரசிகர்கள் மத்தியில் நாகரிகமின்றி இப்படி சிவகுமார் நடந்தது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது நம் சிவகுமார் சாரோட செயல்கள். ஒரு மூத்த நடிகரும் ஒரு மூத்த குடிமகனாக இருக்கும் நம் சிவகுமார் சார் வந்து இப்படி நடந்துடுது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பேரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் ஏன் இப்படி செய்கிறாரு? ஏற்கனவே ஒரு டைம் வந்து ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வந்து அந்த செல்ஃபோனையும் இவர் பிடுங்கி எறிந்து உடைந்துட்டதாகவும் அப்பயும் ரொம்ப வதந்தியை கிளப்பியிருந்தாங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை அடுத்த உள்ள ஒரு ஊரில் நூல் வெளியீட்டு விழாவிற்கு மூத்த ரசிகர்கள் அணிவித்திருந்த பொன்னாடையை சிவகுமார் வந்து தூக்கி எறிந்து விட்டார். அதை பார்த்த பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. எதற்காக இவர் இப்படி செய்தார் அப்படின்னு பல்வேறு ரசிகர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறாரு இந்த சிவகுமார் சார். ஏற்கனவே இப்படி தான் ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வந்து அவருடைய செல்போனையும் பிடுங்கி உடைத்துட்டாரு. அதையும் ரொம்ப வதந்தியாக அப்போது பேசப்பட்டது. அப்பயும் அந்த வீடியோவும் ரொம்ப வைரலாக பார்க்கப்பட்டது. இப்போ இந்த நாகரிக காலத்தில் இப்படி ஏன் செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. பழ கருப்பையா எழுதிய இப்படித்தான் உருவானேன் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது ரொம்பவும் ஒரு அதிருப்திக்குள்ளான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நிகழ்ச்சிக்கு கு பொலிச்சி தலைமை வகித்தார். மலேசியா MP Saravanan நூலை வெளியிட்டார். சிங்கப்பூர் தொழிலதிபர் சங்கரநாதன் பெற்றார். தமிழர் தேசிய இயக்க தலைவர் பழ நெடுமாறன், கோவிலூர் ஆதீனம் நாராயண சுவாமிகள், விஜயராகவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் இந்த விழாவில். இந்த விழாவில் நடிகர் சிவகுமார் வாழ்த்துரை வழங்கினார். விழா முடிந்ததும் மூத்த ரசிகர் சிவகுமார் ஆர்வத்துடன் பொன்னாடை அணிவிக்க முயன்றார். பொன்னாடையை வாங்காமல் அதை பறித்து விசிறி எறிந்து விட்டார். இது ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. செல்ஃபி எடுக்க முயன்ற ஒரு ரசிகர்களின் அலைபேசியையும் தவறவிட்ட நம் சிவகுமார் தற்போது பொன்னாடையை வீசி எறிந்ததும் ரொம்பவும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. இது மூத்த அவருடைய வயதிற்காக அவர் மரியாதை கொடுத்திருக்கலாம் அப்படின்னு பல்வேறு ரசிகர்களும் கேள்வி எழுப்பியிருக்கு. சிவகுமாரின் இந்த செயலை பார்த்து பல்வேறு ரசிகர்களையும் ரொம்ப கோபத்தில் உள்ளாக்கியிருக்கு.
இவருடைய இந்த செயல், அதாவது நடிகர் சூர்யா, கார்த்திக் இவர்களையும் பாதிக்குமா? எதற்காக இப்படி ஒரு செயலை செய்தார்? பல பேர் இருக்கும் இடத்தில் பல வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு இருக்கும் அந்த இடத்துல இவர் இப்படி ஒரு செயலை செய்தது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலிமா கண்டிப்பாக தெரிவிங்க. சமீப காலமாக இந்த சிவகுமார் இப்படிப்பட்ட ஒரு செயல்களெல்லாம் செய்து வருவதாகவும் அதை பற்றி பல்வேறு வைரல் வீடியோக்களெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் நேற்று இவர் செய்த செயலை பார்த்து பல ரசிகர்களும் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக இவர் இப்படியெல்லாம் செய்கிறார்? ஒரு மூத்த குடிமகனை பார்த்து இப்படி ஒரு இதை செய்தது அவருக்கு ரொம்பவும் வேதனை அளிக்கவில்லையா? பார்ப்பவர்கள் மனதை ரொம்பவும் ரணகலமாக்கியது. இவருடைய இந்த செயல் ரொம்பவும் வருத்தத்தக்க ஒரு விஷயமாக தான் எல்லோரும் பார்க்குறாங்க. சமீப காலமாகவே சமூக வலைத்தளங்களில் நடிகர் சிவகுமார் பற்றியும் அவரது குடும்பத்தை பற்றியும் கடவுள் மதம் சம்பந்தமான வெளியான சில செய்திகளையும் நடிகர் சிவகுமார் பதிலளிக்கும் வகையில் சில வீடியோக்களெல்லாம் எழுப்பப்பட்டது. அதில் அவர் பதிலளிக்கும் விதமாக தான் இருந்தது. நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவனா? சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, காமாட்சி, மீனாட்சி என சாமி கும்பிடுபவர்கள் நம் நாட்டில் பல கோடி பேர் இருக்கிறார்கள். அல்லாவையும் இயேசுவையும் கும்பிடுபவர்களும் நம் நாட்டில் இருக்கிறார்கள். கடவுளுக்கு வடிவம் இல்லை, ஆண் பெண் என்ற பேதம் இல்லை. கடவுள் என்பது உணரக்கூடிய விஷயம், விவாதம் செய்யக்கூடிய விஷயம் அல்ல என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. ஆனால் அவரே உயிர் துறக்கும் போது ஹோரம் என்ற சொன்னதாக வரலாறு சொல்கிறது. அதாவது ராமனை வணங்கியிருக்கிறார் என்றும் நாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் என்றும், என்னுடைய அப்பா முருக பக்தர், ஒவ்வொரு கிருத்திகைக்கும் உபவாசம் இருந்து பழனி மலைக்கு செல்வார். திருப்புகழ் மொத்த பாடல்களையும் மனப்பாடமாக சொல்லி சாமி கும்பிட்டு திரும்பி வருவார். நானும் முருக பக்தன். 5 வயதிலிருந்தே முருகன் படத்தை வைத்து சாமி கும்பிட்டு வருகிறேன். இப்பொழுது எங்கள் வீட்டு பூஜை அறையில் எல்லா சாமி படங்களும் இருக்கின்றன. இந்திய மண்ணுக்கும் பெருமை சேர்ப்பது ராமாயணம், மகாபாரதம். அந்த மாபெரும் காவியங்களின் முழு கதையும் பாடல்களும் 2 மணி நேரம் 5000 பேருக்கு முன்னிலையில் உரை நிகழ்த்தியிருக்கிறேன். இப்போதும் இந்த உரை யூடியூபில் இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம். உண்மையான பக்தி என்பது அடுத்தவரை நேசித்தல், அவர்களை சமமாக மதித்தல், இல்லாதவர்களை முடிந்தவரை ஓடி ஓடி சென்று உதவி செய்தல், இவ்விஷயங்களை செய்பவன்தான் உண்மையான பக்திமான் என்று பெருமையாக சொன்னவர்தான் நம் சிவகுமார். எல்லா மதங்களும் இதைத்தான் சொல்கிறது என்று கூறியவரும் சிவகுமார் தான். ஆனால் இப்போது இவருடைய இந்த செயல்களை பார்த்து பல்வேறு விதமான கேள்விகள் எழுந்திருக்கு.
எதனால் இவர் இப்படி செய்தார் அப்படிங்கிறதையும் பல்வேறு விதமான வதந்திகள் கிளம்பிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இவருடைய வீடியோ இப்போ ரொம்பவும் வைரலாக சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு இருக்கு. இவர் செய்த இந்த காரியத்திற்கு பல்வேறு ரசிகர்களும் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்துட்டு இருக்காங்க. இதற்காக அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் சில பேர் வந்து அவர் எதற்காக இப்படி செய்தார் அப்படிங்கிற காரணத்தை கூற வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடித்திருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சிவகுமார் இப்படி இதை செய்தது உங்களுக்கு சரியா தவறா, அவர் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.